என்னதான் 2K காலகட்டத்தில் பல வகையான நவீன கார் வகைகள் வந்தாலும் ஓல்ட் is gold என்ற பழமொழிக்கேற்ப 80'ஸ் மற்றும் 90ஸ் காலகட்டத்தில் வந்த பழமையான கார்களை சேகரித்தும் அதனை பழுது செய்து கொடுத்தும் வருகிறார் மெக்கானிக் தனஜெயன். தூத்துக்குடி மாவட்டம் தருவை மைதானம் அருகே இவருடைய மெக்கானிக் ஷாப் செயல்பட்டு வருகிறது. இவருடைய தாத்தா காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 70 வருடங்களாக இந்த மெக்கானிக் ஷாப் செயல்பட்டு வருகிறது. இவருடைய தாத்தா இவ்வாறு பழைய வாகனங்களை பழுது பார்ப்பதை கண்டு சிறு வயதிலிருந்தே இவருக்கு கார் மெக்கானிக்கில் ஆர்வம் அதிகம் இருந்துள்ளது. மேலும் இவருக்கு பழைய கார்கள் மற்றும் பழைய பொருட்கள் மீதும் அதிகளவு ஈர்ப்பு இருந்துள்ளது. அதனால் இவ்வாறு பழைய வாகனங்களை பழுது பார்த்து வருகின்றார். இது குறித்து தனஜெயன் கூறுகையில்,
என் பேர் வந்து தனஞ்சயன். டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். இந்த ஒர்க் ஷாப்பு கிட்டத்தட்ட 70 இயர்ஸாக எங்கள் ஃபாதர், கிராண்ட் ஃபாதரு அவங்கள ஃபாலோ பண்ணி நானும் நடத்திக்கிட்டு வரேன். பேசிக்காக சின்ன பிள்ளையிலேருந்து இந்த வண்டி இதெல்லாம் பார்த்ததுலேருந்து ஒரு ஆசை. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்து ஹாபியாக பண்ணிட்டு இருந்து அப்படியே ப்ரொஃபஷனலாக பண்ண ஆரம்பிச்சாச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா இது ஃபோர்டு மாடல் ஏ, மோரிஸ், இது ஆஸ்டின், இதை மாதிரி எல்லா விண்டேஜ் வெஹிக்கிளுமே கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 70 வண்டி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்தியாவில் எல்லா இடத்துல இருந்தும் நமக்கு வேலைக்கு வருது வண்டி. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, டெல்லி வரைக்கும் நம்ம வண்டி இங்கேருந்து ரெடி பண்ணி நம்ம அனுப்பியிருக்கோம். ரெண்டாவது இது போக இந்த வண்டி ரெடி பண்ணுறதுல வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னென்னா, வருங்காலத்தில் உள்ள அடுத்த ஜென்ரேஷன்களுக்கு நம்ம பழைய முன்னோர்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க யூஸ் பண்ணதெல்லாம் எப்படி இருக்குன்னு கொண்டு போகிறத வந்து ஒரு பெருமையான விஷயமா நினைக்கிறேன். இப்போ நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்ததுனால ஒரு கிரேஸு, ஒரு ஆசை, அதில் அப்படியே உள்ளே வந்து வச்சுருக்காங்க. ரெண்டாவது லேட்டஸ்ட் வண்டி வந்து வேலை பார்க்குறதுக்கு எல்லாருமே கிடைக்கும் ஊருக்குள்ள. நம்மளை மாதிரி கொஞ்சம் ஆளுக்கு தான் இதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்கறதுனால தான் இந்த பழமையானதெல்லாம் பாதுகாக்கப்படுதுங்கிறத வந்து நான் ஒரு முக்கியமான விவரமாக நான் சொல்கிறதுக்கு விருப்பப்படுறேன். நீங்கள் லேட்டஸ்ட் வண்டியை பார்த்தாச்சுன்னா உடனே பணம் கிடைக்கும், செட்டில் ஆயிடலாம், எல்லாமே இருக்கும். ஆனால் இதில் மாதிரி ஒரு வண்டியை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் பாதுகாத்து வைக்கிறது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டான விஷயம். அதனால தான் இதை வந்து ஒரு ரொம்ப ஆசையாக பார்த்து நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.